கோவை காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து உதவி ஆணையர் சரவணன் சுந்தரன் தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை பெரிய கடைவீதி காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: உதவி காவல் ஆய்வாளர் அறையில் தற்கொலை செய்த சம்பவம் யாருக்கும் தெரியவில்லை. காலையில் பணிக்கு வந்தவர்கள் அறையை திறந்து பார்த்துதான் தெரிகிறது. நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட உள்ளது. உயிரிழந்த நபர் ராஜன் பேரூர் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. உதவி ஆணையர் தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்படும். பணியில் இருந்த காவலர்கள் விசாரணை நடத்தி கவனக்குறைவாக இருந்தவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். காவல் நிலையத்தில் நடைபெற்ற தற்கொலைதான் இது, லாக்அப் டெத் கிடையாது என தெரிவித்தார்.
நேற்று நைட்டு சுமார் ஒரு பதினொன்னே காலுக்கு பஜார் காவல் நிலையத்தில் சென்ட்ரி செந்தில்குமார் இருக்கும்போது ஒரு ஐம்பது அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து ஸ்டேஷனில் என்னைய வந்து இருபத்தஞ்சி பேர் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரிகிட்ட வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே சென்ட்ரி அவரை கூட்டிகிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியில் அப்படி யாரும் இல்லை. ஸோ அவரை வந்து நீங்கள் காலையில் வாங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலான்னு சென்ட்ரி சொல்லி அனுப்பி விட்றாரு. அனுப்பி விட்டுட்டு இவர் அலுவல் காரணமாக உள்ளே வந்து ஃபோன் அட்டன் பண்ண வந்துடுறாரு அந்த சென்ட்ரி பிசி. ஸோ அந்த கேப்பில் வந்து இந்த இந்த நபர் வந்து பஜார் காவல் நிலையத்தில் மாடியில் இருக்கிற க்ரைம் செக்ஷனுக்கு சைடில் ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு மாடிப்படி இருக்குது. அது வழியாக மேலே ஏறி போய் அங்கே வந்து உதவி ஆய்வாளர் க்ரைம் அவரோட ரூமில் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட் பண்ணிக்கிறது கீழே இருக்கிறவருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. காலையில் ரோல் கால் முடிச்சுட்டு அந்த எஸ்ஐ க்ரைம் வந்து மேலே போய் ரூமை ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ வந்து உள்ளே வந்து யாரோ இருக்காங்கன்னு நினச்சிட்டு இவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி தட்டி பார்க்கும்போது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தட்டி பார்க்கும்போது உள்ளே ஒருத்தர் சூசைட் பண்ண மாதிரி தெரியுது. மேலேருந்து ஹேங்கிங் பொசிஷன், அவர் உடுத்திருந்த வேஷ்டிலே மேலேருந்து ஃபேனில் சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிருக்கோம். மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்கொஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ லேட்டராக வந்து இது யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு ஏபிஐ ஏபிபி பஸ்ஸில் வந்து இறங்குறாரு. இறங்கி நைட் பதினோரு மணிக்கு டவுன் ஹால் ஓபியில் போய் உள்ளே போய் அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து போத்தீஸ்க்கு ஓடி வராரு. போத்தீஸ் கார்னர் ஜங்ஷனுக்கு ஓடி வராரு. அதுக்கடுத்த கேமராவில் பார்க்கும்போது பதினொன்று பதினேழுக்கு போத்தீஸ் கார்னரில் கிராஸ் பண்ணி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதினொன்று பத்தொம்போது கிட்ட வராரு. ஸோ இந்த டைமிங்கில் அவர் வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு.
அவர் பாக்கெட்டில் இருக்கிற டைரியில் இருக்கிற நம்பரை ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு கேட்டதில் அவர் வந்து பேர் வந்து ராஜன் அலைஸ் அறிவொளி ராஜன். அவர் வீ ஊர் வந்து சாமிச்செட்டிப்பாளையம் நிற நியர் பேரூர், அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறவர். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் அங்கே என்கொயர் பண்ணதில் அவர் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் மென்டலி அன் அன்ஸ்டேபிளாக இருந்திருக்காரு. ஒரு பத்து பேர் என்னை துரத்துறாங்க, இருபது பேர் துரத்துறாங்கங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலிஸ்டையும் சொல்லியிருக்காரு. So as of now body is in ஜிஹெச்சில் இருக்குது. மேஜிஸ்ட்ரேட் இன்கொஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் வந்து ஏசி எடுப்பாங்க. இதில் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட காவலர்கள் யாரெல்லாம் வந்து பணியில் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காங்களோ அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்படுமா சார்?
சிசிடிவி காட்சிகள் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. கலெக்ட் பண்ண எல்லா சிசிடிவி காட்சிகளும் ஐஓ வந்து கலெக்ட் பண்ணி பார்ப்பார்.
சார், அவர் என்ன வேலை செய்கிறாரு? அவரோட ஃபேமிலி?
அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க அங்கேருந்து.
ஏதாவது ட்ரீட்மெண்ட் எதாவது எடுத்துருக்கா சார்? மென்டலி அன்ஸ்டேபிள்னு சொல்கிறீங்க.
மென்டல் அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும். இப்போ ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன்.
சார், எதில் தூக்கு போட்டுக்கிறாரு?
என்னங்க இதில் வேஷ்டி அவர் கட்டிட்டு வந்த வேஷ்டிலே ஃபேனில் தூக்கு மாட்டியிருக்காங்க.
எதில் தூக்கு போட்டுக்கிறாரு? தூக்கு தூக்கு. ஸ்டேஷன்ல அவரை தவிர வேற யாரும் இல்லைங்களா? சென்ட்ரி தவிர வேற யாரும் இல்லைங்களா?
சென்ட்ரி தவிர வேறு யாரும் இல்லை.
சார், காவல் அந்த மெயினான பகுதியிலே இந்த நிலை இருக்கும்போது மற்ற காவல் நிலையங்கள்.
அதான் கவனக்குறைவாக இருக்கிறவங்கள இப்போ எல்லாத்தையும் அலர்ட் பண்ணியிருக்கோம். கவனக்குறைவாக இருக்கிறவங்க மேலே கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை இருக்கும்.